Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஐந்தாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அது வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போதும் நான் காலையில் பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து எந்திரிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் எந்திரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்தாலும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நல்லா சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து குளிச்சிட்டேன். குளித்ததுக்கு அடுத்து வந்து சாமிக்கு வச்சிருந்த பழைய பூவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு புது பூ வந்து மாற்றிட்டேன். அதுக்கடுத்து வந்து குலதெய்வத்துக்காக வச்சுருந்த சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதில் மஞ்சத்தூள் வந்து போட்டு பூவும் வந்து போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சதுனால வந்து சிம்பிளாக வந்து பூஜை ரூம்னால் வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக வந்து அஞ்சு அகல் விளக்கு வந்து ஏற்றணும். இல்லைன்னா அஞ்சு முகம் கொண்ட விளக்கு வந்து ஏற்றலாம். நான் வந்து அஞ்சு அகல் விளக்கு தான் வந்து ஏற்றுறேன். அதை வந்து நம்ம டெய்லியும் வந்து கழுவ வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணால் போதும். ஆனால் டெய்லியும் அதில் இருக்க திரிகள் எல்லாத்தையும் தூர எடுத்து போட்டுட்டு விளக்கை வந்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கடுத்து தான் நம்ம வந்து அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வந்து விளக்கு வந்து ஏற்றணும். அந்த மாதிரி தான் நான் வந்து காலையிலே வந்து அதை எல்லாமே ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கு அடுத்து நம்ம வந்து திரி வந்து போடணும். போட்டுட்டு அதுக்கடுத்து பூ வந்து சுற்றி அலங்கரிச்சிக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற விளக்கில் வந்து பூ வந்து போடாமல் இருக்கக்கூடாது. கொஞ்சோண்டாவது பூ வந்து நம்ம வந்து போட்டுடணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை டைம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாலரை டு அஞ்சரைக்குள்ளே விளக்கு ஏற்றிடணும். இன்றைக்கி ஆனால் எனக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்தாலுமே நான் வந்து நல்லபடியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வாழைப்பழம் வந்து வச்சுருக்கேன். நான் வந்து இருபத்தோரு நாள் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண போகிறேன். இருபத்தோரு நாளுக்குள்ள பூஜை வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்க விளக்கை வந்து ஏற்றிடலாம். அதுக்கடுத்து தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். அதேமாரி நீங்கள் விளக்கு ஏற்றும்போது பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண் இருக்கிற மாதிரி வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. பூஜை ரூமையும் ஏற்ற விளக்கையும் அதேமாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற விளக்கையும் எல்லா எண்ணிக்கையும் சேர்த்து நம்ம வந்து ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. சிலவர் வந்து நிலைவாசல்லையும் வந்து விளக்கு வந்து ஏற்றுவாங்க. அதையும் சேர்த்திங்கன்னா அதையும் சேர்த்து தான் நம்ம வந்து ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி வந்து விளக்கு வந்து ஏற்றணும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான விளக்கு பார்த்திங்கன்னா தன்னால் தான் வந்து குளிர வைக்கணும். நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே இது நீங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து ஏற்ற விளக்கை வந்து கண்டிப்பாக நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். இப்போது விளக்கு எல்லாமே நம்ம வந்து ஏற்றியாச்சு. பத்தியும் நான் வந்து பொருத்தி வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாம்பிராணியால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டிக்கிடலாம். காட்டினதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து கற்பூரத்தால் தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். உங்களுக்கு சாம்பிராணி வந்து இந்த மாதிரி கங்கல் போட முடியலைனாலும் பரவாயில்ல, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து கிடைக்கும்ல, அதை வச்சு நீங்கள் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து சாம்பிராணியால் காட்டியாச்சு. அடுத்து வந்து கற்பூரத்தால் வந்து செஞ்சுக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எளிய முறையில் எப்படினாலுமே நம்ம வந்து செய்யலாம். காலையில் எந்திரிச்சு விளக்கு பொருத்தி நம்ம வந்து சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசு ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாட்கள் நமக்கு வந்து ரொம்ப நிம்மதியும் வந்து தரும். அதுக்காகத்தான் இந்த பூஜை வந்து பண்ணுறோம். அது மாதிரி இந்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேண்டுதல் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அடுத்து நம்ம வந்து அடுத்த வேண்டுதல் வச்சு அடுத்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதேமாதிரி தான் நான் வந்து இப்போது ஒரு வேண்டுதல் வச்சு இருபத்தோரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோஸும் கண்டிப்பாக வந்து வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.